அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒது செய்துவிட்ட பிறகு இந்த அமலை செய்தால் இதனால் கிடைக்கக்கூடிய வெகுமதி என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு நாள் ஃபஜர் தொழுகையின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, பிலாலே, நீங்கள் இஸ்லாத்தில் இணைந்த பிறகு ஈடுபாட்டுடன் செய்த ஒரு நற்செயலை பற்றி எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். ஏனென்றால் சொர்க்கத்தில் எனக்கு முன்பாக நீங்கள் நடந்து செல்லும் காலணி ஓசையை நான் செவியுற்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுவின் தூதரே, நான் இரவிலோ பகலிலோ எந்த நேரத்தில் ஒது செய்தாலும் அதன் மூலம் நான் தொழ வேணும் என்று நாடியதை நான் தொழாமல் இருந்ததில்லை. இந்த நற்செயலை தான் நான் மிகுந்த ஈடுபாட்டுடன் செய்ததாக கருதுகிறேன் என்று பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள். ஆகையால் இரவிலும் பகலிலும் ஒதுவோடு இருப்பதும் ஒது செய்துவிட்ட பிறகு தொழக்கூடிய தொழுகையின் சிறப்பையும் இந்த ஹதீஸ் ஆதாரங்கள் மூலம் நாம் அறியலாம்.